எல்லாருக்கும் வணக்கம். oho enthan baby இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு படம். இப்போ தான் ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டு வரோம். சூப்பராக ரெஸ்பான்ஸ் வந்தது. ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோட நீங்கள் படத்தை வந்து தேட்டரில் போய் பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு 2 hour நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு தான் வெளில வருவீங்க. வெளில வரும்போது ஒரு ஸ்மைலோட வருவீங்கன்ற எங்கள் ப்ராமிஸு. ஸோ ப்ளீஸ் இன்னைக்கு படம் பாருங்கள். ரெஸ்பான்ஸ் சூப்பர் இருந்தது. Thank you so much.
ஆடியன்ஸோட response.
Audience response நல்லா இருந்ததுங்க. நாங்கள் ஒரு சில இடத்துல எதிர்பார்த்தோம் அங்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்கன்னா அங்கெல்லாம் கரெக்டாக ரியாக்ட் பண்ணுறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ
பெண்களாக பெண்கள் கூட்டம் வந்து அந்த ரோஜா கூட்டம் மாதிரி பெண்கள் கூட்டமாகவே இருந்துச்சு. பெண்களுக்கான படமா இல்லை பசங்க பார்க்கலாம்?
இது பசங்களுக்கான படமோ பெண்களுக்கான படமோ, பசங்க வந்து இப்போ என் கேரக்டர் படத்தில் வந்து ஒரு ஸ்கூல் போர்ஷன் இருக்கும், ஒரு காலேஜ் போர்ஷன் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த வேலை தேடுற டைமு, வேலை கிடைக்கிற டைமு, அந்த மாதிரி பல விஷயங்கள் அதை பசங்கள் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும். இந்த பயணத்தில் நம்மளுக்கு பொண்ணுங்களை மீட் பண்ணுவோம்ல நம்ம. ஸோ அந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு ஒரு மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும்ல பசங்கள்கிட்ட இருந்து, என்ன மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் இருக்கும். அது வந்து இந்த படம் மூலியமாக அது எப்படிலாம் இருக்கலாம் அது கொஞ்சம் சொல்லியிருக்கோம், நம்ம டைரக்டர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ பொண்ணுங்களுக்கும் எல்லா விஷயங்கள் இருக்குது, பசங்களுக்கும் எல்லா விஷயங்கள் இருக்குது. அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஃபேமிலிக்கும் விஷயங்கள் இருக்குது, யூத்துக்கும் விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பண்ணியிருக்கிறாரு சார் டைரக்டர் சார்.
அப்புறம் படத்துல 3 கிஸ் 4 கிஸ்ஸிங் இருக்குன்னு சொன்னாங்க. அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
ஆமாம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி அது வேறு நம்மளும் சின்ன வயசில் படம் பார்த்துருக்கோம், அது வேறு மாதிரி இருக்கும் தான் யோசித்தோம்.
ஆமா ஆமா.
ஆனால் என்னன்னாங்க, நீங்கள் பார்க்குறது வேறு, அங்கே நடக்கிறது வேறு. ஏன்னா ஒரு 150 பேர் முன்னாடி இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கும்போது 2 பேர் தான் இருப்போம். ஆனால் அங்கே செட்டில் போய் பார்த்தா 150 பேர், 200 பேர் இருப்பாங்க. ஸோ மேல் ஆக்டராக ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபீமேல் கோஸ்டார், ஃபீமேல் ஆக்டருக்கு வந்து எந்த வகையான அன்கம்ஃபர்ட் வரக்கூடாது. அவங்கள கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டு ஒரு தப்பான எண்ணத்தில் பண்ணல, ரொம்ப ப்ரொஃபஷனலாக அங்கே பிஹேவ் பண்ணோம். ஏன்னா அது தாண்டி நிறைய விஷயம் இருக்கும். இப்போ கேமரா இங்கே இருக்குன்னா நம்ம ஃபேஸ் வந்து தெரியணும். இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய மைண்டில் ஓடிட்டு இருக்கும். ஸோ பார்க்கும்போது அதை எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கன்னு எனக்கும் தெரியும். நானும் அந்த பக்கமாக பார்த்துருக்கிறேன். பட் இந்த பக்கம் வந்து பண்ணும்போது அது ஒரு வேறு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் சென்சிட்டிவான விஷயம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணுவோம்.
ஏ முருகதாஸ் சார் படம் பார்த்தாரா? அவர்கிட்ட காமிச்சிங்களா?
ஏஆர் முருகதாஸ் சார் நேற்றே படம் பார்த்துட்டாரு.
அவர் என்ன சொன்னார்?
அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அவர்கிட்ட தான் நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக வேலை செஞ்சேன் தர்பார் படத்தில். ஸோ அவர் வாயாலேருந்தே படம் நல்லா இருக்குது, நீ நல்லா பண்ணியிருக்கேன்னு கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, திருப்தியாக இருந்ததுங்க.
அவங்க பிரதர் பார்த்துட்டாரா? அவர் என்ன சொல்றாரு?
பிரதர் கண்டிப்பாக பார்த்துட்டாருங்க. அவர் தான் படத்தோட ப்ரொடியூசர். அவர் படத்துலேயே இருக்கார் ஃபுல்லாக. ஒரு 35-40 மினிட்ஸ் இருக்கார் படத்தில். அண்ட் அவர் ரொம்ப ஹாப்பி. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும், டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, மியூசிக்காக இருந்தாலும் சரி, எடிட்டாக இருந்தாலும் சரி, டிஓபியோட ஒர்க்காக இருந்தாலும் சரி, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ் அவங்க வேலையை கரெக்டாக பார்த்து நீட்டான ஒரு படம் ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு மேலே கடவுள் கையில் இருக்குது, ஆடியன்ஸ் கையில் இருக்குது, ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் கையில் இருக்குது.
மிஸ்கின் சார் அந்த ப்ரமோஷனுக்கும் வரல.
மிஷ்கின் சார் அவர் டாக்டரை பார்க்குறதுக்கு ஊரில் இல்லை, ஆக்சுவலாக அவர் வரணும்னு தான் பார்த்தாரு. ஸோ அவங்களோட ஒரு 2-3 ப்ரோமோ ஷூட் பண்ணிட்டோம் அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி. பட் அவர் அவங்க டாக்டரை பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஃபாரின் போயிருக்காரு. ஃபாரின்லேருந்து அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக எந்த
ஃபர்ஸ்ட் படத்துல அவர் தான் நடிக்க வச்சாங்க.
ஆமாங்க
ஆக்டிங் எப்படி டேரக்ஷனாக வந்து
அவர் ஆக்டிங் வைஸ் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமாங்க, எத்தனை படத்தில் நீங்கள் பார்த்துட்டீங்க. அவர் வந்து ஒரு சூப்பரான actor and director தாண்டி அவர் ஒரு பயங்கர பியூட்டிஃபுல்லான ஒரு மனுஷன். ஏன்னா அவர் வந்து செட்டுக்கு வரும்போது அவருக்கு தெரியும், அந்த செட்டில் அவர் தான் பெரிய கை. அவர் வந்தாருன்னா ஒரு இவர் ஆறாவோடவே வருவார். அவரோட ப்ரெசன்ஸ் வந்து இந்த படத்தோட ஒர்க்கிங்கை எந்த விதமான பாதிப்பு கொண்டு வரது கூடாதுன்றதுக்காக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பார். எல்லாரையும் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆக்கிடுவார். அவரால் படத்தோட என்வாயர்மெண்ட்டும் செட்டோட என்வாயர்மெண்ட்டுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்றது பார்த்துக்கணும். அவர் நல்லா பாராட்டினாருங்க. அவரோட ஒர்க் பண்ண சான்ஸ் கிடைச்சா அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா, ஒரு ரொம்ப லக்கியான விஷயமா இருக்கும். அவர் எனக்கும் ஒரு சந்தோஷம் தான். அவர் கூட நான் ஃப்ரேம் ஷேர் பண்ணியிருக்கேன், அவரோட நடிச்சிருக்கிறேன்றது ரொம்ப சந்தோஷம் தான். அவர் நல்லா பாராட்டினாருங்க. அவர் நல்லா பண்ணிட்டு ஒரு சில ப்ரோமோஸ்லேயே கூட சொல்லியிருப்பாரு. இப்போ
நீங்க ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஆ.
இரு ஓஹோ எந்தன் பேபின்னு என் கிருஷ்ணகுமார், என் தலையோட சொத்து கிருஷ்ணகுமார் எடுத்திருக்கிறாரு. சூப்பரா இருக்குது. அதாவது 80 கிட்ஸு 90 கிட்ஸுக்கு நான் சொல்றேன், ஏன்னா நானும் ஒரு 80 கிட்ஸு தான். ஓகேவா? 77 அக்கா பிறந்தது. ஏன்னா 3 வருஷத்தை கூட்டி சொல்லிட போறேன். அவங்கெல்லாம் பிள்ளைங்க முன்னாடி சண்டை பண்ணாங்கன்னா அந்த பிள்ளைங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? சாப்டர் 1, சாப்டர் 2, சாப்டர் 3 பிரிச்சு காட்டியிருக்கிறாரு. அந்த சாப்டர்ல ரியல் சீனை கொண்டு போய் ஒரு படத்துக்கு கதை சொல்ல போறாரு விஷ்ணு விஷால்ட்ட. இதுதான் கதை. அதுல இருந்து 2K கிட்ஸோட லவ் என்ன, அவங்களோட மனநிலை என்ன, அதை அவ்வளவு பிரதிபலிப்பா எடுத்து சொல்லியிருக்கிறாரு கிருஷ்ணகுமார். சத்தியமா சொல்றேன், அவர்லாம் மிகப்பெரிய தலையோட ஃபேனு, லைவா வாழ்றவரு. இப்ப எங்களை எல்லாம் பார்த்தோன்னா நாங்க எந்த ஆடம்பரத்துக்கும் எதிர்பார்க்க மாட்டோம். எவன் வந்தாலும் நாங்க பேத்துவோம் கெத்தா. ஓகேவா? வந்து சொத்தா பேசினா நாங்க கெத்தா பேசுவோம். அப்படி படத்தை வந்து அருமையா எடுத்து வச்சிருக்காரு. நம்ம இந்த இன்றைய இளைமுறையையும் நம்ம வாழ வைக்கணும், 2K கிட்ஸையும் வாழ வைக்கணும் தான் சுகந்தி அக்கா வந்தேன். எங்க கிருஷ்ணகுமார் எடுத்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. விஷ்ணு விஷால் சார் தான் ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன் இல்லையா? அவரு வந்து அடுத்த ஒரு நடிகரை உருவாக்கி கொடுத்துருக்காரு ருத்ரா. அந்த பையனுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டிப்பா ருத்ரா தாண்டவம் ஆடிட்டு தான் நைட்டு வந்தேன் கிரிவலம் முடிச்சு. அந்த ருத்ராவை பார்ப்பேன் நான் எதிர்பார்க்கல. இது எல்லாமே காலத்தின் கட்டாயமா யதார்த்தமா நடக்கிற ரியல் சீன். ஓகேவா? ரியல் சீன் கிடையாது, படத்துலயும் அதை தான் எடுக்கிறாங்க. படம் ஆல் ஓவரா சூப்பரா இருக்கு. சூப்பர் சூப்பர் சூப்பர். வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். ஓகே,
அக்கா அக்கா பண்றாங்களா? அவ்வளவு வல்கரா ஏதாவது இருக்கா உள்ள?
அதாவது இங்க வா, கண்டிப்பா வந்து 16 வயசு பையன், அதாவது இந்த மொட்டை மாடி கிட்ட மாடிலாம் இருக்கிறதப்ப தப்பு பண்ணது முத்தெல்லாம் கொடுக்கத்தான் செய்யுங்க. சில தவறான சீன்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. அதுங்க பார்க்க கூடாதான். நம்ம பார்க்க கூடாதுன்னா பார்க்காம இருக்குமாடா? 2K கிட்ஸுக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த 80 கிட்ஸ் 90 கிட்ஸ் எல்லாம் வீட்டுல சண்டை போடுற அம்மா அப்பா எல்லாம் வந்து இந்த படத்தை பார்க்கணும். உன் பிள்ளை எப்படி கெட்டு போகுதுன்றதையும் நீ பார்க்கணும், உன் பிள்ளை எப்படி நல்லா வாழணுன்றதையும் நீ இந்த படத்தை பார்க்கணும். அப்பதான் உன் தப்பு என்னன்னு தெரியும். தப்பு எங்க இருந்து நடக்கும்? ஒரு குடும்பத்துல அம்மா அப்பால இருந்து தான் குழந்தைங்க தப்பு பண்ணும். ஒரு குழந்தை நல்லா இருக்குதுன்னா அதுக்கு காரணம் அம்மா அப்பா சொல்றோமா?
அதே மாதிரி ஒரு புள்ள தப்பு பண்ணாலும் அம்மா அப்பாவை தான் சொல்றோம், ஓகேவா? அதை நம்ம கரெக்ட் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். கிருஷ்ணகுமார் கண்டிப்பா தலை ஒண்ணு வாழ்த்துவாரு. இது அந்த திருவண்ணாமலை சிவன் மேல ஆணை.
ஆக்சுவலாக இது லவ் மூவி தான். பட் இருந்தாலும் ட்விஸ்ட்டு நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஷால் அந்த கேமியோ கூட நல்லா இருந்துச்சு. என்னென்னா இவங்க வந்து பேட்சப் பண்ணி பிரேக்கப் பண்ணுறதான், பிரேக்கப் பண்ணி பேட்சப் பண்ணுறது தான் இந்த படமே. பட் வந்து எல்லாரும் டாக்ஸிக்காகவே ரிலேஷன்ஷிப்பை பார்க்குறாங்க. இதில் வந்து எப்படின்னா அவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் எண்டில் பிரேக்கப் ஆயிடுது. பட் வந்து அவங்க ரெண்டு பேரும் மெச்சூர் ஆகி ரெண்டு பேரும் அவங்க மிஸ்டேக்ஸை உணர்ந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. ஸோ அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் மூவி எண்டில் வந்து எப்பவுமே ஹீரோ தான் வந்து ஹீரோயினை காப்பாற்றுற மாதிரி காட்டுவாங்க எல்லா மூவியும். பட் இதில் வந்து ஹீரோயின் வந்து ஹீரோவை தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. அதுவும் நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து மியூசிக் செம்மையாக இருந்துச்சு. oho enthan baby அதுவே வந்து நிறைய பேருக்கு பிடிச்சி வந்தாங்க. அதுக்கப்புறம் இது ருத்ராவோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் மாதிரியே இல்லை. ஏன்னா வந்து செம்மையாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. டேரக்டர்ஸ் கூட சூப்பராக எடுத்திருந்தாங்க. ஸோ அதான்
எப்படி மேம் இது 2K கிட்ஸ்க்கான படமா இல்லை 90 கிட்ஸ் படமா? இந்த மெயினா
இது 2K கிட்ஸ்க்கு தான் மோஸ்ட்டாக அவங்க ரிலேட் பண்ணுவாங்க இந்த ஜென்ரேஷன். 90ஸும் பார்க்கலாம், பட் அவ்வளோ கனெக்ட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கொஞ்சம் நிறைய கிஸ்ஸிங் சீன் ஸ்டார்டிங்கே இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்லோ ரொமான்ஸில் டக்கு டக்குன்னு எல்லாம் போயிட்டே இருந்துச்சு. அதனால பட் ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். ஃபேமிலி பார்க்குற மாதிரி தான் இருக்கு.
மெயினாக எப்படி மேம் எக்ஸ் பாய் வச்சு இப்போ எடுக்க படம் எப்படி எடுத்துருக்காங்க? அதில் வச்சுருக்காங்களா?
கேட்கல?
எக்ஸ் ஃப்ரெண்டை வச்சு எக்ஸை பற்றி எடுத்துருக்காங்களா மெயினாக கதை?
இல்லை, அவர் கொஞ்சம் தான் வருவார். அவர் கொஞ்சம் படத்துக்கு தான் வருவார். மற்றபடி வந்து ஹீரோ தான் இருக்காங்க. ஸோ நல்லா இருந்துச்சு.
விஷ்ணு விஷாலோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு?
கேமியோ வந்து ஆக்சுவலாக ரொம்ப நெசசரியாக இருந்துச்சு இந்த மூவிக்கு. எல்லாம் லேக் இருக்கும் மூவி. ஸோ அவர் வந்து பண்ணதால நல்லா இருந்துச்சு. கேமியோஸ்லாம் சாங்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதான் சொன்னேன். ஸோ
மேம், இந்த படத்தை பார்த்து உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆயிடுச்சு?
இந்த படம் கொஞ்சம் ரிலேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு இந்த ஜென்ரேஷனுக்கு. ஸோ அது நல்லா இருந்துச்சு.
லவ் ஃபெயிலியர் ஆனவங்களும் பார்க்கலாம், லவ்
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான்.
எல்லாமே ரொமான்ஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் மிக்சிங் ஆகி
ஆமாம் ஆமாம், எல்லாமே காமெடி இருக்கும், ரொமான்ஸ் இருக்கும், ஃபேமிலி எல்லாமே கலந்து இருக்க மாதிரி ஒரு மூவி. ஸோ நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு பர்சனலாக 5 ஸ்டாருக்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
கேட்கல?
5 ஸ்டார் ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலாம்?
4.5 கொடுப்பேன் நான். 4.5 கொடுக்கலாம். நல்லா இருந்துச்சு. Thank you.